أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஓகே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சூரா காஃபிரூன் அத்தியாயம் 109. இறை மறுப்பாளர்கள். இறை மறுப்பாளர்கள் இறக்குன சூரா இது ஒண்ணுதான். இது மக்காவில் அருளப்பட்டது. 6 வசனங்கள் கொண்டது. என்ன விஷயத்தை அல்லாஹ் சொல்றான் படிப்போம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். கூறிவிடுவீராக, ஓ நிராகரிப்பாளர்களே, நீங்கள் எவற்றை வணங்குகிறீர்களோ அவற்றை நான் வணங்குவதில்லை. நான் யாரை வணங்குகின்றேனோ அவனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல. மேலும் நீங்கள் வணங்கியவற்றை நான் வணங்குபவன் அல்ல. நான் யாரை வணங்குகின்றேனோ அவனை நீங்கள் வணங்குகின்றவர்கள் அல்ல. உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம்.
மாஷா அல்லாஹ், கிளியர் டிக்ளரேஷன் இல்லையா? அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா நஸ்ர் 110வது அத்தியாயம் மதீனால இறக்கப்பட்டது. 3 வசனங்கள் தான். சூரா நஸ்ர்ண்டா உதவி. எப்படிப்பட்ட உதவி படிங்க சொல்லுமா.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வந்துவிடும் போது, மேலும் நபியே, அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் திரள் திரளாக நுழைவதை நீர் காணும் போது நீர் உம் இறைவனை புகழ்ந்து கொண்டு அவனை துதிப்பீராக. மேலும் அவனிடம் பாவமன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவமன்னிப்பு கோரிக்கையை பெரிதும் ஏற்பவனாக இருக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வசனம் சூப்பரா சொல்லி காட்டுறான். ஓ இறைவனை நிராகரிக்கக்கூடிய மக்களே, ஏற்றுக்கொள்ளாத மக்களே, நீங்க சமரசம் பேசவா வர்றீங்க? ஒரு வருஷத்துக்கு நம்ம கடவுளை நீங்க வணங்குங்க, அப்புறம் நம்ம வணங்கலாம்னு இந்த சமரசத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை. உங்க கடவுளை நாங்களும் வணங்க வேணாம், எங்க கடவுளை நீங்க வணங்கவும் மாட்டீங்க. வணங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்கள்கிட்ட தெரியல. அதனால உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்க மார்க்கம் எங்களுக்கு. நீங்க வந்தீங்கன்னா இங்க வந்தீங்கன்னா ஈடேற்றம் அடைவீங்க, இல்லாட்டி அழிஞ்சுதான் போவீங்கன்னு சொல்லாம சொல்லக்கூடிய சூரா. அல்லாஹ் அதுல இருந்து பாதுகாக்கணும். நம்மளும் அதனால என்ன செய்யக்கூடாது, யார்ட்டையும் இந்த இஸ்லாமிய மார்க்க விஷயத்துல ஏகத்துவம் விஷயத்துல விட்டு கொடுக்கவே கூடாது. வேற எதுலையும் சாப்பாடு படாது, இது போறது வர்றது பேசுறது அதெல்லாம் வேற. ஆனா ஓரிரை கொள்கையில எந்த காரணத்தை கொண்டு சமரசம் இல்லைங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அழியாத திருமறையில அழகா தெளிவா சொல்லி காட்டிருக்கான். அதனால நம்மளும் என்ன செய்யணும், ஓரிரை கொள்கையில உறுதியா இருக்கணும். யா அல்லாஹ் அப்படிப்பட்ட உறுதியாளர்களா எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா 110வது அந்த சூறால சொல்லி காட்டுறான், உங்களுக்கு அல்லாட்டிருந்து ஒரு எது உதவியும் வெற்றியும் வரும்போது நபியே இந்த மார்க்கத்துல கூட்டம் கூட்டம் கூட்டமா வந்து மக்கள்லாம் நுழைவாங்க. மக்கா வெற்றி வந்துருச்சு, இனிமேல் என்ன அல்லாஹுடைய இறுதி, அல்லாஹுடைய தூதருக்கு இறுதி முடிவுங்கிறத சொல்லாம சொல்லக்கூடிய சூரா. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த மக்கள்லாம் கூட்டம் கூட்டமா வருவாங்க. அதை பார்க்கும்போது உங்களால கிடைச்சதா? இல்ல இல்லையா? அல்லாஹ் கொடுத்த வெற்றி, அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வளர்த்து செழித்தோங்க செய்வாங்கிறது உறுதியா உண்மையாயிடுச்சு. ஆகவே நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய ரப்ப புகழுங்க, அவனை வணங்குங்க, அவனை திக்ர் செய்யுங்க, அவன்கிட்ட பாவ மன்னிப்பு கோருங்க. அதெல்லாம் அவன் பெரிதும் விரும்பக்கூடியவனா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கிறான். அப்ப பாத்தீங்களா, நம்மளுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் அமைதியும், புள்ள பாஸ் ஆயிருச்சா, புள்ள பிறந்துருச்சா, கல்யாணம் ஆயிருச்சா, வீடு வாங்கிட்டோமா, விசா கிடைச்சிருச்சா, நம்ம எல்லா காரியம் சக்சஸ்ஃபுல் ஆயிருச்சா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு ஓடி போய் அல்லாஹ்வை புகழணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், பாவ மன்னிப்பு தேடணும். அல்லாஹ் இன்னும் நிரந்தரமா நீடிச்சு கொடுப்பாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வையா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.